விதிகுலத்தோர் சிறப்புரசை வேள்விக்கு சிறந்த வண்ணி முதிகுலத்தோர் ஆதலினால் உயர்குலத்தோராம் இவருக்கு துதிகுலத்தோர் ஒவ்வாறேல் சொல்லும் வணிக குலத்தோரும் நதிகுலத்தோர்களும் எங்கனம் நாட்டில் ஒவ்வாவாரே விற்புடையார் வரமுடையார் வேந்தர் கோயல் உடையார் நடை உடையார் மிடி உடையார் நாவலர் மாட்டு அருள் கொடையார் குடை உடையார் மலைய மன்னர் குன்றவர் பிறர் என்னுடையார் பகரீரே அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பிறந்தவனே வீர வன்னியர் குல சத்திரியன் சம்பு மாமுனிவர் யாகத்தில் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து விழுந்த நெருப்பில் வெள்ளை குதிரையில் அதர்மத்தை அழித்தொழிக்க கையில் வீரவாளுடனும் வில் அம்பு கொண்டு தலையில் ராஜ கிரீடத்துடனும் மார்பில் பூணூலுடனும் வந்த ஒரு வீரன் ஸ்ரீ வீர வன்னிய மகாராஜா தமிழகம் மட்டுமல்லாமல் தெற்காசியாவையே சேர சோழ பாண்டிய பல்லவர் சாளுக்கியர் வழி வந்தவர்கள் வீர வன்னியர் குல சத்திரியர்கள் வன்னியர்களின் பிறப்பை கூறும் வன்னிய புராணத்தின்படி அரக்கர்களை அறக்கர்களை அழிக்க சம்பு முனிவர் அவர்களால் யாகத்தில் இருந்து சிவன் ஆசையோடு பிறந்தவர் ருத்ரவன்னியர் இந்திரனின் இரண்டாவது மகளான மந்திர மாலையை ருத்ர வன்னியர் மணந்தார் ருத்ர வன்னியரின் வாரிசுகளான பிரம்ம வன்னியர் அக்னி வன்னியர் கிருஷ்ண வன்னியர் சம்பு வன்னியர் ஆகியோருடைய வாரிசுகளே இன்றைய வன்னியர் இனத்தவர் என்பது ஐதீகம் இந்தியா முழுவதும் அக்னிகுல அரசர்கள் பரவி வாழ்கின்றனர் அவர்கள் ஆந்திராவில் அக்னி குல சத்திரியர்கள் தமிழகத்தில் வன்னிய குல சத்திரியர்கள் கர்நாடகத்தில் திகழர் குல சத்திரியர்கள் மற்றும் இந்தியா முழுவதும் சூரிய குல சத்திரியர்கள் சந்திரகுல சத்திரியர்கள் சம்பகுல சத்திரியர்கள் குல சத்திரியர்கள் தீபகுல சத்திரியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள் இவர்கள் அனைவரும் அக்னியில் உடுத்த அக்னிகுல சத்திரியர்கள் ராஜபுத்திரர்கள் என்று தங்கள் பிறப்பை அபுமலையில் சம்பு முனிவர் பிறந்தவர்கள் என்று அவர்கள் சரித்திரத்தில் குறிப்பிடுவது ஆண்ட குல ராஜ சந்ததியருடைய முப்பத்தி இரண்டு விருதுகள் புலிக்கொடி சிங்கக்கொடி விற்கொடி மீன்கொடி திருத்தே வெள்ளை யானை அக்னி குதிரை கொன்றைமலை சாம்பிராணி கலசம் சங்கு சக்கரம் மகுளதோரணம் கருடக்கொடி அன்னக்கொடி மயில்கொடி தவளச்சங்கு கொம்பு முத்துக்குடை வெள்ளைக்கொடி சாமரை வாழ் கேடயம் வளைத்தடி அம்புரா தூணி பாதக்கலாஞ்சி நகரா அயபேரிகை வில்மணி புல்லாங்குழல் அருகார்பீடம் பகல் தீவட்டி வெள்ளை பாவாடை போன்றவை படை நடத்தி பாராண்ட பேரினத்தின் பெருமைகள் நாற்படை வீரர்களாக நாட்டை ஆண்டவர்கள் வீர வன்னிய குல சத்திரியர்கள் போரிடும் பெரும்படை பள்ளிவாழ் போர்படை என்ற வரிகள் வன்னியர் வீரத்தை பறைசாற்றும் பிரச்சனையை போர்வால் நுனியில் நிறுத்தி மணல் கப்பலை வைத்து கடலுக்கே சவால் விட்டு சிறம் துண்டித்தாலும் துடிக்கும் இதயத்தோடு போராடுபவன் அவனே வீரன் குல சத்திரியன் வன்னியர்களின் பிறப்பு வன்னியர்கள் அக்னியிலிருந்து பிறந்தவர்கள் என்பதற்கு ஆதாரமாக புறநானூற்று இருநூற்றி ஒன்னாம் பாடலில் வேளியர்கள் கிருஷ்ணர் ஆட்சி செய்த துவாரவி பகுதியில் இருந்து அதாவது வடக்கே முனிவர் ஒருவரின் யாகத்தில் இருந்து பிறந்ததாக வடபால் முனிவர் தோன்றி தடவினுள் என்று கபிலர் குறிப்பிட்டுள்ளார் அடுத்து பனிரெண்டாம் நூற்றாண்டில் உருவான கம்பரின் சிலை எழுவதில் வன்னியர்கள் அக்னியில் உருவானதை பற்றி குறிப்பிட்டுள்ளது விற்போர் சிறப்பு என்னும் தலைப்பில் விக்ரம சோழனை பற்றி அக்னி குலத்தரசர் விக்ரமர் எடுத்த சிலையே என்று கம்பர் குறிப்பிட்டுள்ளார் அடுத்து வில் வலிமை பற்றிய பாடலில் கம்பர் அவர்கள் கலையாய் வன்னி குலோத்துங்கர் கரத்திர் என்று குலோத்துங்கரை வன்னியர் என்று குறிப்பிட்டுள்ளார் மூன்றாம் குலோத்துங்க சோழனின் கல்வெட்டில் இதற்கு மேலும் பலம் சேர்ப்பதாக வன்னியர்கள் தஞ்சையை காவல் செய்தவர்கள் எனவும் சம்பு மாமுனி யாகத்தில் பிறந்தவர்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளனர் இந்த ஆவணத்தை அரியலூர் மாவட்ட கல்வெட்டுக்கள் தொகுப்பில் வரலாற்று ஆய்வாளர் தியாகராஜன் அவர்கள் பதிவு செய்துள்ளார் மேலும் இள தியாகராசன் அவர்கள் வன்னியர்களான பள்ளி நாட்டார்கள் தஞ்சையை காவல் காத்தவர்கள் என்பதையும் சம்பு மாமுனி வேள்வியை காத்து நின்றவர்கள் என்பதையும் கல்வெட்டு குறிப்பிடுவதாக கூறுகிறார் இதில் கவனிக்க வேண்டியது சம்பு மாமுனி மாபலி வந்தோ என்பதே பலி என்பதற்கு யாகம் என்று பொருள் உண்டு வஞ்சி கூடலூரை காஞ்சி வளவர் கோமா நருளினாலே தஞ்சையுள்ளும் காப்பதற்கு சக்கரவாளம் பெற்றுடையோர் இதில் சேர பாண்டிய பல்லவ நாட்டினை ஆளும் சோழனின் தஞ்சை பகுதியை காப்பதற்கு சக்கரவாளம் பெற்றவர்கள் வன்னியர்கள் சக்கரவாளம் என்றால் என்ன கவந்தன் என்னும் அசுரன் லக்ஷ்மணனை தன் கரங்களுக்குள் அடக்கினான் இதனை கம்பர் போன்ற கவந்தன் கரங்களுக்குள் சிக்கினான் என்று ராமாயணத்தில் கடலுக்குள் ஒரு மலை பூமியின் நிலப்பரப்பை சுற்றி இருப்பதாக ஒரு நம்பிக்கை உண்டு அதனை சக்கரவாள மலை என்பர் அதுபோல் சோழ நாட்டை தங்கள் படையால் சுற்றி வளைத்து பாதுகாத்தார்கள் பள்ளி நாட்டார்கள் இதே போல விஜயநகர அரசர் காலத்தில் உருவான பன்னாட்டார் பட்டயம் மற்றும் விஜயநகர அரசர் மல்லிகார்ஜுன மகாராயர் காலத்து பட்டயத்திலும் வன்னியர்கள் அக்னியில் பிறந்தவர்கள் என்று ஆவணம் உண்டு தரணி போற்றிய தகடூர் மண்ணை ஆண்டு தனக்கு கிடைத்த சாகாவரம் பெற்ற நெல்லிக்கனியை அவ்வைக்கு கொடுத்து தமிழ் மொழியை வளர்த்தவர் மாமன்னர் சத்தியபுத்திரன் அதியமான் நெடுமன் நன்றி சோழர்கள் கையசைவின்றி தில்லை தேரும் நகராது அன்று எவரின்றியும் தில்லைநாதரே நீர் உள்ளாய் உம் புலிக்கொடி மைந்தர்களை காத்து நிற்க சோழர்களின் குலதெய்வ கோவிலான தில்லைநாதர் என்னும் செம்பொன் பள்ளியோனின் உறைவிடத்தை உருவாக்கியவர் வன்னிய வேந்தர் புலிக்கொடி இரண்யவர்ம சோழன் தன் குலத்திற்காக மாநகரின் மத்தியில் தர்மராஜர் கோயிலை நிறுவி பாண்டவர் வழிவந்தவர் என்று நிலைநிறுத்த திரௌபதி கரகத்தை நடத்திய குல சத்திரிய மாமன்னர் இன்றும் கர்நாடக மக்களால் பெருமையோடு போற்றப்படும் பெங்களூர் தந்தை கெம்ப கவுடா என்று அழைக்கப்படும் கெம்ப கவுண்டர் ஆவார் ஈழத்தின் வடக்கே யாழ்ப்பாணத்தை அடுத்துள்ள வன்னி நாட்டை ஆண்ட மாமன்னர் குலசேகர வைரமுத்து பாயும்பொலி பண்டார வன்னியன் ஆவார் குங்கு கலையின் மாபெரும் சித்தாந்தத்தை முதலில் உலகிற்கு கொடுத்த பல்லவ குங்பூ தந்தை போதிதர்மன் என்னும் போதிவர்மன் ஆவார் தஞ்சையை தலைநகராக கொண்டு தென்னிந்தியாவையும் ஈழத்தையும் முடிகொண்டு ஆண்ட பன்னிய குல சத்திரிய வேந்த தில்லையிலிருந்து தேவார திருமுறைகளை நம்பியாண்டவர் நம்பி மூலம் புதுப்பித்த தில்லையில் முடிசூடும் சோழ வம்சத்தவர் சத்ரிய சிகாமணி ராஜராஜ சோழன் இவரின் பிறப்போ சத்ரியனாய் வளர்ந்ததோ அருள்மொழி வர்மனாய் முடிசூடியதோ ராஜராஜ சோழனாய் தென்கிழக்கு ஆசியாவையே ஆண்டு தன் விரலசவில் வைத்து ஆட்சி செய்த வடையாட்சி வம்சத்தவர் கங்கையை வென்று கங்கை கொண்டான் என்று புகழப்பட்டு சோழத்தின் புதிய தலைநகரை கங்கை கொண்ட சோழபுரம் என்று உருவாக்கிய வன்னிய வேந்தர் அறுபதாயிரம் யானைகளை கொண்ட யானை படையையும் ஒரு லட்சம் காலாட்படை வீரர்களை கொண்ட ஒரு மாபெரும் யுத்த சேனையையும் கட்டியாண்ட இலங்கையே தன் குடைக்கு கீழ் ஆட்சி செய்த வன்னிய மாமன்னர் பெரும்பொள்ளி ராஜேந்திர சோழன் ஆவார் உலகத்தின் மாபெரும் கட்டிடக்கலையின் தந்தை தலைவன் முப்பத்தி ஐந்து வருடங்களில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் மேருமலையை வடிவமைத்தவர் பர்ம விஷ்ணு லோகன் வர்ம பல்லவன் ஆவார் விழுப்புரம் மாவட்டம் சேந்தமங்கலத்தின் தலைவர் தமிழகத்தின் எதிரி படையை எதிர்த்து நின்று தமிழ்நாட்டை காத்த பெருமானானவர் தம் சோழத்தையே சிறைப்பிடித்து சோழ நாடு கொண்ட அழகிய சியான் காடவராய சோழத்தின் அப்பன் தில்லை அம்பலத்தானுக்கு இரண்டு மாபெரும் கோபுரங்களை சோழர் வாழ்ந்த காலத்திலேயே உரிமையோடு கொடிநாட்டி கோபுரத்தை கட்டிய பல்லவர் திமுறோடும் தெம்போடும் பள்ளி ஆழப்பிறந்தான் என்று கல்வெட்டி வெட்டிய காடவர் சகல புவன சக்கரவர்த்தி காடவராய கோப்பெருஞ்சிங்க பல்லவனாவார் திருவண்ணாமலை நகரை ஆண்டு அண்ணாமலையார் கோவிலை கட்டிய வன்னிய மாமன்னர் அக்னிகுல திலகன் வல்லாள மகாராஜன் ஆவார் இவரின் மகனாகவே அண்ணாமலையார் பிறந்து இன்றும் வருடா வருடம் சம்பந்தனூர் பள்ளி கொண்டப்பட்டு கௌதம நதிக்கரையில் மகனாக திதி கொடுக்கும் ஒரே புண்ணிய குளம் நம் வன்னிய குல சத்திரியமாகும் சைவம் வைணவம் சமணம் என்று வாழ்ந்த காஞ்சி தலைவர் தென்னிந்தியாவையும் ஈழத்தையும் கட்டியாண்ட சத்திரிய சித்தன் மகாபாரத பெருமையை மாமல்லையில் ஐம்பெரும் ரதங்களை நிலைநிறுத்தியவர் சாளுக்கிய வேந்தன் புலிகேசியை அவன் தலைநகரிலேயே வென்று வாதாவிக் கொண்ட போத்தரசன் என்று போற்றப்பட்ட பெரும்பள்ளி படையின் காஞ்சித்தலைவன் சத்ரிய மாமல்லன் நரசிம்மவர்ம பல்லவன் ஆவார் ஆண்டுகளுக்கு முன்பு இமயமலையில் புலிக்கொடி நாட்டி காவிரி அன்னைக்கு கல்லனை கட்டிய கரிகார் பெருவளத்தான் என்ற வன்னிய குல சத்திரிய மன்னனின் கட்டுமான பெருமை இவ்வுலகம் உள்ளவரை மறையாது வீரத்திற்கும் தர்மத்திற்கும் பெயர் போன ராஜபுத்திர மன்னன் மகாராணா பிரதாப் சிங் அவர்கள் எம் சத்திரிய குலத்தில் பிறந்ததற்காக இக்குலம் பெருமை அடைகிறது எங்கள் உயிரை விட குல பெண்களுக்கு முக்கியம் என்று தங்கள் உயிரை தீக்கிரையாக்கிய நூற்றாண்டின் தொடக்கத்தில் ராஜஸ்தானில் உள்ள சித்திரதுர்கத்தை ஆண்ட ராஜபுத்திர அரசர் ராணா ரத்தன் சிங் அவர்களின் மனைவி ராணி பத்மாவதி அவர்களின் புகழ் ராஜபுதனம் குலம் உள்ளவரை மறையாது பசுவின் கன்று தன் மகன் சென்ற தேரின் சக்கரத்தில் அடிபட்டு இழந்து விட்டது என்பதற்காக தன் மகன் மீது ஏற்றி சமநீதியை நிலைநாட்டியவன் வன்னிய மன்னர்களில் ஒருவனான மனுநீதி சோழனாவார் ஆவார் ஈழத்தமிழர் பெருமை பேச இழந்த புகழ்நிலையை எழுத்து எம்ப வரலாற்று பக்கங்களில் ஈரோடு வீற்றிருக்கிறான் மாவீரன் பண்டார வன்னியன் மயிலுக்கு போர்வை போற்றிய கொடைவள்ளல் கடையிழு வள்ளல்களுள் ஒருவரான பேகனாவார் கடையிழு வள்ளல்களான பாரி ஓரி ஆய் அண்டிரன் காரி பேகன் அதியமான் ஆகியோர் திருவேங்கடமாம் திருப்பதி அமைத்து சீரிய நல்லாட்சி செய்த தொண்டை மன்னன் தொண்டைமான் தமிழையும் தமிழனையும் கூறியதால் வடநாட்டு மன்னன் கனக விஜயனை வென்று கல்சுமக்க வைத்த சேர மன்னன் செங்குட்டுவன் செங்கல்பட்டை அடுத்த திருவிடைச்சூரில் கோட்டை அமைத்து கிருஷ்ண தேவராயரை எதிர்த்து போரிட்ட சகோதரர்கள் கந்தவராயன் சேந்தவராயன் அரசர்களின் வழிவந்தவர்கள் வன்னியர்கள் என்பதையும் தமிழகம் மட்டுமல்லாமல் தெற்காசியாவையே கட்டியாண்ட சேர சோழ பாண்டிய பல்லவர் சாளுக்கியர் வந்தவர்கள் வீர வன்னியர் குல சத்திரியர்கள் மூச்சை படைப்பவன் தேவன் மூச்சை நீட்டிப்பவன் வைசியன் மூச்சை காப்பவனே சத்திரியன்